யாழ்ப்பாணம் நாச்சிமார் கோவிலடியை பிறப்பிடமாகவும் பாரிஸை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு மாணிக்கம் ரவீந்திரராஜா அவர்கள் 8/11/2024 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான மாணிக்கம் சரஸ்வதி தம்பதிகளின் அன்பு மகனும், பழனியாண்டி நாகேஸ்வரி தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், சண்முகப்பிரியா பிரியா அவர்களின் அன்பு கணவரும், ஆகாஷ், அப்சரா, ஆதர்ஷ் ஆகியோரின் அன்பு தகப்பனாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.